அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நல்ல பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த கன்னிகா பரமேஸ்வரி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பல சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். கன்னிகா பரமேஸ்வரி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. நாலாவது பாயிண்ட், ட்ரெஸ்ஸிங்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், அப்பா வந்து உங்க தாத்தாவுக்குலாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டாரு. ஸோ அது பித்ரு சாபம், அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். ஆறாவது பாயிண்ட், அப்பா வந்து அவர் கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை எல்லாமே விலக்கி வச்சிருப்பாரு. ஏழாவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு கண்ணில் காட்டி மறைக்குங்க. எட்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸும் கூட பிறந்தவங்களும் பகையாவாங்க. பத்தாவது பாயிண்ட், சளி தொல்லை, சைனஸ், வீசிங் மூணுல ஒன்றால் அவதிப்படுவீங்க. பதினோராவது பாயிண்ட், உங்க உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவா குறைவா இருக்கும், இம்யூனிட்டி பவர் கம்மி. பன்னெண்டாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதிமூணாவது பாயிண்ட், நல்ல கற்பனை திறன் உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினாலாவது பாயிண்ட், சித்தப்பா வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். பதினஞ்சாவது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும் உங்களுக்கு. பதினாறாவது பாயிண்ட், திருமணம் சீக்கிரம் முடிச்சா திருமண வாழ்க்கையில திருப்தி இருக்காது. பதினேழாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க, உங்க முடிவுல மற்றவங்க தலையிடுறத விரும்ப மாட்டீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், கணவர் வழி கணவராலேயோ அல்லது கணவர் வழி உறவினர்களாலேயோ ஒரு பெருத்த அவமானங்களை சந்திப்பீங்க. இருபதாவது பாயிண்ட், அம்மா வழியில அற்பாயில் இறந்து போனவங்க உண்டு. அவங்களை நினச்சி நீங்கள் அமாவாசை தோறும் தயிர் சாதம் கொடுப்பது நல்லது. இருபத்தி ஓராவது பாயிண்ட், அம்மா கூட பிறந்தவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், சோம்பேறித்தனம் அசால்ட்டுத்தனம் உங்கள்கிட்ட இருக்குங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், வெளிநாட்டு வருமானம் உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், மோஷன் பிரச்சனை உங்களுக்கு உண்டுங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டேபிளான மைண்டே இருக்காதுங்க, நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. முப்பதாவது பாயிண்ட், கோர்ட்டு கேஸில் உங்களுக்கு வெற்றியை தரும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், சுகவாசியாக இருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், உங்கள் சுகத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், சுய முயற்சியால் முன்னேறுவீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், தாய்மாமா உறவு பகையாகும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், இட வீடு சொத்தா லாபம் உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், நகை அடமானம் வச்சிருப்பீங்க.
முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு மாமனார் வந்து ஃபைனான்சியல் ரீதியாவோ அல்லது ஹெல்த் ரீதியாவோ கஷ்டப்படுவார். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு யார்ட்டே பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமல் பிரச்சனை உண்டு. நாற்பதாவது பாயிண்ட்டு மில்க் ஸ்வீட்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க பகையாவாங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட மாட்டீங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு தந்திரசாலியாக இருப்பீங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செஞ்சீங்கன்னா அதில் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு புத்தியால் லாபம் அடைவீங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட்டு தூக்கம் சரியாய் வராது. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் கன்னிகா பரமேஸ்வரி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.